கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த இடி, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுகிறதா? வெளியான தகவலால் அதிர்ச்சியடைந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கிட்டத்தட்ட மக்களவைத் தேர்தல் வருவதற்கு இன்னும் 8 நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த அதிமுகவின் வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் இரட்டை இலை சின்னம் கிடையாது என்பதற்கேற்ப தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கூறியிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்த அதிமுகவின் கூட்டமே அதிர்ச்சி அடையும் வகையில்தான் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிவிப்பு இருக்கிறது. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் சில பேர் வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கும் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம், புகழேந்தி, மனோஜ் பாண்டியன் இவர்கள் இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் சொந்தம், இல்லை என்றால் முடக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகளும் தேர்தல் ஆணைய தரப்பிலிருந்து செய்து வருவதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தன. அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் தற்பொழுது 4 அதிமுகவின் வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னம் கிடையாது என்பதற்கேற்ப தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகத்தான் மாறியிருக்கிறது. அதிமுகவின் தலைமை ஏற்றதிலிருந்து தற்பொழுது வரை பல பிரச்சனைகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சரியான தலைமை இல்லாத காரணத்தினால் அதிமுக மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இல்லாதவாறு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து விடுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். கடைசி நேரத்தில் இரட்டை இலை கிடைப்பதற்கு பல சிக்கல்கள் இருப்பதால் அதிமுகவின் தொண்டர்களும் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அதிமுகவின் சின்னம் கடைசி நேரத்தில் கைவிடப்படுகிறதா, புதிய சின்னத்தில் போட்டியிடப் போகிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.